தேர்வர்கள் அனைவருக்கும் வணக்கம். பிளாசிப் போர் ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி ஏழு பார்க்குறோம். இது T N P S C அடிக்கடி கேட்குற கேள்வி. இது ரொம்ப முக்கியமான பகுதியும் கூட. ஏன்னா வந்து வெள்ளைக்காரங்க வந்து நம்மக்கிட்ட வந்து வாசனை பொருட்களை பர்ச்சேஸ் பண்ணிட்டு போகிறக்காக, வணிகம் பண்ணுறதுக்காக வணிக மையம் மட்டும் அமைச்சு பிஸ்னஸ் பண்ணுறாங்க. அவங்களுக்கு எப்போ வந்து இந்த நாட்டை ஆட்சி பண்ணலாம் அப்படிங்கிற ஐடியா வருதுன்னா இந்த போர் மூலியமாக தான் வருது. ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி ஏழு பிளாசிப் போர். இதுதான் முதல் போரான்னு கேட்டால் இல்லை, இதுக்கு முன்னாடியே கர்நாடக போர் வந்து ஆரம்பிச்சிரு. அது நம்ம பின்னாடி கர்நாடக போர் பார்க்கலாம். ஆனால் கர்நாடக போரை விட இதில் தான் வந்து முக்கியமான நிகழ்வுகளாக இருக்குது, நம்ம பார்த்துருவோம். பிளாசிப் போர் ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி ஏழு. வங்காள நவாப் அலிவர்த்தி கான் ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி ஆறில் இறந்துடுறாரு. முகலாயர் வம்சாவளியாக வர்றதுனால வந்து அலிங்கிற பேர் ஞாபகம் வச்சுக்கோங்க. அலிவர்த்தி கான் இவர் இறந்துறாரு. இவர் பேர்லாம் எக்ஸாம்பிள் கேட்க மாட்டாங்க, சும்மா ஞாபகம் வச்சுக்கோங்க. இவரோட பேரன் வந்து சிராஜ் உத்தௌலா. ஏன் பையன் வரலையான்னு கேட்டால் இல்லை, தாத்தாவே ஒரு எழுபது ஐம்பது அந்த ரேஞ்ச் வரைக்கும் ஆட்சி செஞ்சிடறாரு. அதுக்கப்புறம் பேரன் வந்து இருக்கிறனால பேரனே டேரெக்டாக ஒரு இருபத்தஞ்சி வயசு அந்த ரேஞ்சில் வந்து பதவி ஏற்றுக்கிறார். சிராஜ் உத்தௌலா இது எப்படி ஞாபகம் வச்சுக்கிறேன்னா, ராஜா அவர் அப்பாவுக்கு பதிலாக பேரன் வந்துடுறார், சின்ன வயசுலேயே வந்துடுறார். அதனால சின்ன ராஜா சிராஜ் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. சின்ன வயசுலேயே ராஜா ஆகிட்டார் அப்படின்னா ஒரு தௌலத்தை தான் சுற்றுவார். அதனால சிராஜ் உத்தௌலா அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. இவர் வந்து ஏ பதவி ஏற்று நல்லா ஆட்சி பண்ணிட்டு வர்றார். சின்ன பையன் தானே, அதனால வந்து இவரை வந்து ஈஸியாக ஜெயிச்சு நம்ம நாட்டை பிடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லி வெள்ளைக்காரங்க நினைக்கிறாங்க. வெள்ளைக்காரங்க நினைக்கிறாங்களோ இல்லையோ அப்படிங்கிற வதந்தி வந்து இவர்கிட்ட வந்துடுது. அதனால இவர் கோவம் வந்துடுது. கோவம் வந்து சரி வெள்ளைக்காரங்களை எப்படியாவது நம்ம அடக்கணும் அப்படின்னு நினைக்கிறாரு. அந்த டைமில் பார்த்தீங்கன்னா வங்காளத்தில் காசிம் பஜார் அப்படிங்கிற இடத்துல ஒரு வணிக மையம் வச்சிருக்கிறாங்க. அது போக அங்கேயே வந்து வில்லியம் கோட்டையும் கட்டி அவங்க பர்ச்சேஸ் பண்ணுற பொருள்லாம் அங்கே வச்சு அதை பாதுகாத்து அவங்க ஊருக்கு எடுத்துகிட்டு போகணும். ஏன்னா அப்போ மற்ற ஐரோப்பியர்கள் இருந்தாங்க, அவங்ககிட்ட இருந்து பொருளை பாதுகாத்தணும், கொள்ளக்காரங்கிட்ட இருந்து பொருளை பாதுகாக்க ஒரு கோட்டை, அதை சுற்றி படை வீரர்களாக இருப்பாங்க. இவர் கோபம் வந்தோன்னா நேராக போய் அந்த காசிம் பஜாரில் இருக்கிற வணிக மையத்தையும் பிடிச்சிடுறாரு, வில்லியம் கோட்டையும் பிடிச்சிடுறாரு. வில்லியம் கோட்டையை வந்து ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி ஆறு ஜூன் இருபதில் வந்து பிடிச்சிடுறாரு. அப்போ பிடிக்கும்போது ஒரு சம்பவம் பண்ணிடுறாரு. என்ன சம்பவம் அப்படின்னா, அந்த வில்லியம் கோட்டையில் இருப்பாங்கள படை வீரர்கள் வெள்ளைக்காரங்க, அவங்கள எல்லாம் பிடிச்சி ஒரு ரூமில் அடைச்சிடுறாரு. அந்த ரூம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ரூம், ஒரு இருபது பேர் மட்டும் தங்குற ரூம். சாயந்தரம் ஒரு அஞ்சு மணிக்கு வந்து எல்லாத்தையும் உள்ளே போட்டு, எத்தனை பேர் இருக்காங்க, ஒரு நூற்றி நாற்பத்தி ஆறு பேர் இருக்கிறாங்க, எல்லாத்தையும் போட்டு அடைச்சிட்றாங்க. அடைச்சிட்டு போயிடுறாங்க. போயிட்டு அடுத்த நாள் காலை ஏழு மணிக்கு வந்து திறந்து பார்க்குறாங்க. திறந்து பார்க்கும்போது அதில் நூற்றி இருபத்தி மூணு பேர் வந்து மூச்சு திணறிய இறந்துடுறாங்க. இதை வந்து வரலாற்றில் இருட்டறை துயரச் சம்பவம் ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி ஆறுன்னு பதிவு பண்ணிக்கிறாங்க. இதில் ஒரு ஷார்ட்கட் வச்சுக்கோங்க. சாயந்தரம் ஒரு அஞ்சு மணிக்கு ஒரு நைட் ஃபுல்லாக அடைக்கிறாங்க. நைட்னாலே சாயந்தரம் ஒரு அஞ்சு மணிக்கு அடைச்சிறாங்க. அடுத்த நாள் காலையில் ஏழு மணிக்கு தான் ஓப்பன் பண்ணுறாங்க.
அப்போ அந்த பிளாசிப் போர் எப்போ வருது? ஐம்பத்தி ஏழு. இந்த அஞ்சு டு ஏழு ஞாபகம் வச்சுக்கோங்க. இதை கேள்விப்பட்ட ராபர்ட் கிளைவ், ராபர்ட் கிளைவ் அப்போ எங்கே இருப்பார் அப்படின்னு பார்த்தோம்னா நம்ம கர்நாடக போரில் தான் இருப்பார். ஆனால் இதை கேள்விப்பட்டனா அவர் வந்துடுறாரு கிளம்பி வங்காளத்துக்கு வந்து அவர் அங்கே இருக்கிற வீரர்களோட எல்லாம் வந்து அந்த வில்லியம் கோட்டையும் அந்த வணிக மையத்தையும் வந்து பிடிக்கிறதுக்காக வந்துடுறாரு. அப்போ அங்கே இருக்கிற பெரிய மனுஷங்களாம் சேர்ந்து சரி போர்லாம் அது வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி ஏழு பிப்ரவரி ஒன்பதாம் தேதி அலிநகர் உடன்படிக்கை அப்படிங்கிற உடன்படிக்கை மூலியமா வந்துட்டு பேசி முடிவு பண்ணிக்கிறாங்க. சரி நீங்கள் வணிக மையத்தையும் வச்சுக்கோங்க, உங்களோட கோட்டையும் வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு விட்டுறாங்க. விட்டுட்டு அதோட விடல, இந்த சிராஜ் உத்தௌலாவுக்கும் வந்துட்டு உள்ள ஒரு பகை இருக்கு, ராபர்ட் கிளைவுக்கும் ஒரு பகை இருக்கு. ராபர்ட் கிளைவும் எப்படியாவது உங்களை அடிக்கணும் அப்படின்னு சொல்லி வீரர்களை ரெடி பண்ணிட்டு இருப்பாங்க. சிராஜ் உத் உத்தௌலா வந்து அவங்களுக்கு வந்து பிரெஞ்சுக்காரங்க கொஞ்சம் சப்போர்ட் பண்ணிட்டு இருப்பாங்க. இப்படியா வந்து அவங்களுக்குள்ள இருக்கிற பகையெல்லாம் வந்து ஒன்றா வெடிச்சு ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தி ஏழு ஜூன் இருபத்தி மூணு ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தி ஏழு ஜூன் இருபத்தி மூணுல பிளாசிங்கிற இடத்துல போர் ஆரம்பிக்கிறாங்க. அதனாலதான் இதுக்கு பேர் பிளாசி போர். இந்த போர் வந்து சிராஜ் உத்தௌலாவுக்கும் ராபர்ட் கிளைவுக்கும் நடக்குது. இதுல ராபர்ட் கிளைவ் வந்து ஜெயிச்சிடறாரு. ராபர்ட் கிளைவ் ஜெயிச்சிடறாரு அப்படின்னு சொன்னா அவர் நிறைய அதுல சதி வேலையெல்லாம் செஞ்சிருப்பார். ஏன்னா இந்த சிராஜ் உத்தௌலா வந்து கொஞ்சம் ஸ்ட்ரிக்டான ரூல்ஸ் எல்லாம் போட்டிருப்பார். அங்கே வட்டிக்கு பணம் கொடுக்குறவங்க, அநியாயமாக வணிகம் பண்றவங்க, அவங்களெல்லாம் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி மிரட்டி வச்சிருப்பாரு. அவங்கெல்லாம் வந்து சிராஜ் உத்தௌலாவுக்கு வந்து ஆப்போசிட்டாக இருப்பாங்க. அது போக இந்த சிராஜ் உத்தௌலாவோட தளபதி மீர் ஜாஃபர் அவருமே வந்து ராபர்ட் கிளைவ் கூட பேச்சுவார்த்தை வச்சிருந்திருப்பார். இந்த சதி மூலியமாக தான் வந்து பொதுவாக வெள்ளைக்காரங்க எல்லா பொருளையுமே வந்து இந்தியர்களை வந்து ஏதோ சதி செஞ்சு தான் ஜெயிச்சிருப்பாங்க. அப்படி ராபர்ட் கிளைவ் ஜெயிச்சிடறாரு. ஜெயிச்சது மூலியமா வங்காள கருவூலத்தை வந்து கொள்ளையடிச்சிடறாரு. எவ்வளோ நகைகள் எவ்வளோ பணம் கிடைக்குதோ எல்லாத்தையும் கொள்ளையடிச்சிடறாரு. அதை வச்சு அவருடைய இராணுவத்தை வந்து அவர் ரொம்ப ஸ்ட்ராங் பண்ணிக்கிறார். அதனால தான் ஈஸியாக அடுத்தடுத்த போர்களை வந்து அவர் ஜெயிச்சு நாட்டை பிடிச்சிடறாரு. இதனாலே வந்து பிளாசிப் போர் அப்படிங்கிறத ரொம்ப முக்கியமாக பா பார்த்துக்கணும். அந்த முடிஞ்சோடனே வந்து மீர் ஜாஃபர், அந்த படை தளபதி இருப்பார்ல ஜாஃபர், அந்த போரில் தோத்துனா அடுத்த பதவி யாருக்கும் ஆஃபர் அப்படின்னா ஆஃபர் ஜாஃபர் அப்படின்னு மீர் ஜாஃபர் ஞாபகம் வச்சுக்கோங்க. மீர் ஜாஃபர் வந்து பதவி ஏற்றுறாரு. அவர் பதவிக்கு வந்து வெள்ளைக்காரங்களுக்கு சில பகுதியில் பரிசாக கொடுத்துறாரு. அது போக ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தி ஏழு காலகட்டங்களிலேயே ரெண்டு கோடியே இருபத்தி அஞ்சு லட்சம் ரூபாய் ரெண்டு கோடியே இருபத்தஞ்சு லட்சம் ரூபாய் வந்து ராபர்ட் கிளைவுக்கு பரிசாக கொடுத்துறாரு. பரிசாக கொடுக்குறாரு இல்லை அவர் கேட்டு வாங்கிட்டாரோ தெரியல, அது அவ்வளோ பணம் கொடுத்துறாரு. அந்த பணத்தை எல்லாம் வச்சு தான் அவர் மிலிட்ரி ஸ்ட்ராங் பண்ணி ஆக்சுவலாக அந்த கர்நாடக போர்லேயே வந்து முதல் ரெண்டு போரில் பிரெஞ்சு தான் ஸ்ட்ராங்காக இருக்குது. மூணாவது போரில் எப்படி அவர் இது பண்ணுறாரு அப்படின்னு பார்த்தோன்னா இந்த பணத்தை வச்சு தான். இந்த பணத்தை வச்சு மிலிட்ரி ஸ்ட்ராங் பண்ணி தான் அங்கேயே ஜெயிச்சு வர்றாரு. அது கர்நாடக போர் பார்க்கும்போது பார்த்துக்கலாம். இப்போதைக்கு நம்ம இதை ஒரு ஷார்ட்கட்டாகவும் பார்த்தலாம் வேகமாக. பிளாசிப் போர் ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி ஏழு பிளாசிங்கிற இடத்துல நடக்கிறதுனால இதுக்கு பேர் வந்து பிளாசிப் போர் அப்படிங்கிறாங்க. ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி ஏழு எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னாலே பொதுவாக அந்த கர்நாடக போர், மைசூர் போர், பிளாசி போர், பக்சார் போர் இது எல்லாமே ஆயிரத்தி எழுநூறு காலகட்டத்தில் தான் நடக்குது. அதனால அந்த பதினேழு ஞாபகம் வச்சுக்கிறோம். இந்த போரே எதனால் வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த இருட்டறை துயர சம்பவத்தில் தான். அதில் அந்த வீரர்களை ஒரு சின்ன ரூமில் அடைக்கிறாங்க. சாயந்தரம் ஒரு அஞ்சு மணிக்கு அடைச்சு காலைல ஏழு மணிக்கு விட்டுறதா ஞாபகம் வச்சுட்டாலும் One seven five seven ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி ஏழு. யார் யாருக்கு நடக்குது? சிராஜ் உத்லாவுக்கும் நம்ம ராபர்ட் கிளைவுக்கும் நடக்குது. சிராஜுக்கு வந்து சின்ன ராஜா தௌலத்தா சுற்றுறாரு சிராஜ் உத்தௌலா, ஞாபகம் வச்சுக்கோங்க. ராபர்ட் கிளைவ் அதை நம்ம ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம், இவங்களுக்கு தான் நடக்குது. இந்த போர் மூலிமா மீர் ஜாஃபர் அடுத்த ஆஃபர் யாருக்குன்னா ஜாஃபருக்கு தான். நல்லா படிங்க, கீழே பிடிஎஃப் இருக்குது, எடுத்துக்கோங்க. நம்ம அடுத்து பக்சார் போரில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.